Hi friends, welcome to Ramshreevlogs. Pollachi Ayyappan கோயில் கும்பாபிஷேக வேலைகள் நடந்துகிட்ருக்குது. வர 20ஆம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு கும்பாபிஷேகம் நடக்குது. 20/3/2024 புதன்கிழமை காலையில் கும்பாபிஷேகம். அதுக்கான ஏற்பாடுகள் நடந்துகிட்ருக்குது. அதை பார்க்க தான் கோயில் போயிட்டுருக்கோம். கோயில் சுற்றி ஃபுல்லாக லைட்டு, கலர் லைட் போட்டு அருமையாக அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஃபுல்லாக சாமி படங்களில் ஒளிக்கிற மாதிரி மின்விளக்குகள் அமைச்சிருக்காங்க. கோயில் ஃபுல்லாக ரெடி ஆயிடுச்சு, கும்பாபிஷேகத்துக்கு தயாராகிருச்சு. கோயில் கோபுரம், கோயில் ராஜகோபுரம் முன்னாடி ஃபுல்லாக கலர் லைட்டு அருமையாக அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. பக்கத்துலேயே யாகசாலையை வந்து பிரம்மாண்டமாக பண்ணியிருக்காங்க. யாகசாலையில் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். கோயிலுக்கு ரைட் சைட்லேயே யாகசாலை அமைச்சிருக்காங்க. யாகசாலை ஒவ்வொன்றும் ஒரு புது கோயில் மாதிரியே அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக அரேஞ்ச் பண்ணியிருக்காங்கன்னு. படிக்கட்டுகளில் ஏறி மேலே போனால் ஒரு யாகசாலை மாதிரியே இல்லை, ஒரு புதுசாக கட்டின கோவில் மாதிரி அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. கலசம் வைக்கிறதுக்கான மேடைகளும் தாமரை வடிவில் அமைச்சிருக்காங்க. யாகசாலை இது ஒரு யாகசாலை, இதுக்கு ஆப்போசிட்லேயே இன்னொரு யாகசாலையும் அமைச்சிருக்காங்க. இது பக்கத்தில் இருக்கக்கூடிய இன்னொரு யாகசாலை, இந்த யாகசாலையும் அருமையாக அமைச்சிருக்காங்க. நம்ம பொள்ளாச்சி ஐயப்பன் கோயில் கும்பாபிஷேகத்துக்கான வேலைகள் சிறப்பாக நடந்துகிட்ருக்கு. வர புதன்கிழமை காலையில் நடக்கக்கூடிய கும்பாபிஷேகத்துக்கான ஏற்பாடுகள் தான் இந்த யாகசாலைகளில் நடக்க போகுது. இங்கேயும் பார்த்தீங்கன்னா கலசம் வைக்கிற இடத்துக்கு கீழ் மேடையில் ஃபுல்லாக சுவாமிகளுடைய விக்கிரகங்கள் வடிவமைச்சிருக்காங்க. ரெண்டு யாகசாலையும் பார்த்துட்டு அடுத்து நம்ம கோயிலுக்குள்ளே போக போகிறோம். ரெண்டு யாகசாலையுமே யாகசாலை மாதிரி இல்லை, புதுசாக கட்டின கோவில் மாதிரி அருமையாக இருக்குது. நீங்களும் கும்பாபிஷேகத்துக்கு வரும்போது வந்து இந்த யாகசாலைகள்லாம் பாருங்கள். வேலைப்பாடுகள் அருமையாக பண்ணியிருக்காங்க. கோவில் சுற்றியும் மின் விளக்குகளால் ஒளிர அருமையாக இருக்குது கோவில். முன்னாடி இருக்கக்கூடிய ராஜகோபுரம், ராஜகோபுரத்துலேருந்து நேராக பார்த்தா சாமியுடைய சன்னிதானம் தெரிகிற மாதிரி கோவில் இருக்குது.
கோயிலுக்குள்ளாரையும் பூஜைகள் நடந்துகிட்ருக்கு. கோயிலுக்குள்ளார வேத மந்திரங்கள் முழங்க பூஜைகள் நடந்துகிட்ருக்கு. வர 20ஆம் தேதி புதன்கிழமை நீங்களும் ஐயப்பன் கோவில் கும்பாபிஷேகத்தில் கலந்துக்குங்க. pollachi ஐயப்பன் கோவில் கும்பாபிஷேகம் அதனுடைய ஏற்பாடுகள் தான் பார்த்துட்ருக்கோம். கோயிலுக்குள்ளாரையும் கும்பாபிஷேகம் கலசங்கள் ரெடி ஆகிட்டுருக்கு.